Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வருதா?
கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில்
கொஞ்சம் முகம் இருக்கணும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி
லோகோ கொஞ்சம் கீழே வைக்கணும்.
உறுதி செய்யப்பட்டு விட்டது.
ம்
இந்த வெற்றியை
ஆ
அவரு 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 முகமே வருது எனக்கு.
போதுமா?
எங்களுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம்.
இங்கே வாங்கிக்கலாம் மூர்த்தி, இங்கே
அதே போல இந்த வெற்றிக்கு
அண்ணே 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 ராஜ்கி அண்ணே, முகம் வருது.
மிகவும் உறுதுணையாக இருந்த அன்பிற்குரிய அண்ணன் இளந்தலைவர் உதயநிதி அவர்களுக்கும் இந்த இடைத்தேர்தலை பொறுப்பேற்று என்னை வழிநடத்தி நேரடியாக மக்களை சந்தித்துதான் நம் ஓட்டுகளை பெற வேண்டும் என்று சொல்லி ஈரோடு கிழக்கு தொகுதி பார்முலா என்ற ஒரு புதிய பார்முலாவையே உருவாக்கி மாபெரும் வெற்றியை பெற வைத்த எங்களுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் எனது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சு முத்துசாமி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணா ராஜ்கி அண்ணே, மேலே
அதோடு மட்டுமல்ல, இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில எவ்வளவோ பேர் எதை எதையோ சொன்னாலும் கூட, விதவிதமாக பரப்புரைகள் மேற்கொண்டாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கோடு எங்கள் தலைவர் சொன்னார், எதிரிகள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் சரி, அனைவரையும் நாங்கள் களத்திலே சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்.
மேலே மட்டும் நில்லுங்க.
அவருடைய கூற்றுப்படி இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வேட்பாளர்கள் இந்த களத்திலே நின்றாலும், நான் ஏற்கனவே கொடுத்த பேட்டியிலே சொல்லியிருக்கிறேன், நாற்பத்தாறு பேர் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல் வேட்பாளராக இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு வெளிவந்திருக்கின்ற ஏறத்தாழ வெற்றி உறுதியாக இருக்கின்ற நிலையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் சுமார் எழுபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை இந்த உதயசூரியன் சின்னம் பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி என்பது ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய வெற்றி அல்ல. தொடர்ந்து நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே நானும் சரி, என்னுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களும் சரி, எங்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் சரி, இளந்தலைவர் உதயநிதி அவர்களும் சரி, ஒவ்வொரு இடத்திலும் இந்த கிழக்கு தொகுதியை பற்றி பேசுகின்ற பொழுதெல்லாம் சொல்வார்கள், இந்த கிழக்கு தொகுதிக்கான தேர்தல் அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கட்டியம் கூறுகின்ற, சான்று கூறுகின்ற தேர்தல் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க ஆதரித்திருக்கிறார்கள். உதயசூரியன் சின்னத்தை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியிலே எப்படிப்பட்ட நிலை அண்ணா எப்படிப்பட்ட நிலை எதிர்கட்சிகளுக்கு ஏற்பட்டுள்ளதோ, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படிப்பட்ட வரவேற்பும் வெற்றியும் கிடைத்துள்ளதோ, அந்த அதே போன்ற ஒரு தேர்தல் தான் எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாடு முழுவதும் வரப்போகின்றது. அப்படிப்பட்ட வெற்றியை தான் திராவிட முன்னேற்ற கழகம் பெறப்போகிறது. எனவே இந்த வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த எங்கள் தலைவருக்கும், எங்களுடைய இளந்தலைவருக்கும், எங்கள் மாவட்ட அமைச்சருக்கும், எனக்காக பணியாற்றிய எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய அத்துணை தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும், கூட்டணி எங்களோடு தோழமையோடு இருக்கின்ற அத்துணை சமூக நல அமைப்புகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, எங்களோடு எனக்காக பணியாற்றிய எனது அன்பிற்கினிய சகோதரர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஈரோடு தெற்கு மாவட்டம் மற்றும் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மா மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர கழகத்துடைய செயலாளர்கள், இன்னும் குறிப்பாக எங்களுடைய பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகள், பிஎல்ஏ டூ பிஎல்சி என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள், அந்த வாக்குச்சாவடி குழுவினுடைய உறுப்பினர்கள் என ஒட்டுமொத்தமாக அத்துணை பேருக்கு இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியினை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மீதும் அண்ணன் உதயநிதி அவர்கள் மீதும் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து இன்று மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும்.